வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் 2024 tamilnadu டில் இருக்க 39 தொகுதிகளில் 17வது தொகுதியாக இருக்க ஈரோடு தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஈரோடு மக்களவை தொகுதியில் குமாரபாளையம், ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, காங்கேயம், தாராபுரம்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஈரோடு தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் 7,40,298 பேரும், பெண் வாக்காளர்கள் 7,87,762 பேரும், திருநங்கை வாக்காளர்கள் 181 பேரும் இருக்காங்க. ஈரோடு தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 15,28,241 பேர். அடுத்ததாக ஈரோடு தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். ஈரோடு தொகுதியில் மொத்தமாக 31 வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் 12 வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள 19 வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற 4 கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். AIADMK கூட்டணி வேட்பாளராக அதிமுக சார்ந்த அசோக் குமார் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக கார்மேகன் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுகவை சார்ந்த பிரகாஷ் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. NDA கூட்டணி வேட்பாளராக tamil மாநில congress கட்சியை சார்ந்த விஜயகுமார் அவர்கள் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த 4 வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற அசோக் குமார் அவர்கள். இவர் ஈரோடில் இருக்கிற சொலங்கப்பாளையம் அப்படின்ற ஊரில் வசித்து வர்றாரு. இவர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. வியாபாரத்தில் என்ன இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா BE, MS மற்றும் MBA முடிச்சிருக்காரு. அடுத்ததா நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற மு. கார்மேகன் அவர்கள். இவர் திருப்பூரில் இருக்கிற சேனாதிபதி பாளையம் அப்படின்ற இடத்துல வசித்து வர்றாரு. இவர் விவசாயம், மருத்துவம் பண்ணிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஓய்வூதியத்துலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா MBBS மற்றும் MS முடிச்சிருக்காரு. அடுத்ததா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற KE Prakash அவர்கள். இவர் ஈரோட்டில் இருக்கிற மொலகவுண்டன் பாளையம் அப்படின்ற இடத்துல வசித்து வர்றாரு. இவர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. எந்த மாதிரினா குடிநீர் டீலர்ஷிப் மற்றும் பிளாஸ்டிக் டைல்ஸ் மற்றும் ரசாயனங்கள் இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இதுல என்ன இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா BA economics முடிச்சிருக்காரு. கடைசியாக tamil மாநில congress கட்சி சார்பாக போட்டியிடுற விஜயகுமார் அவர்கள். இவர் ஈரோட்டில் இருக்கிற மேட்டுநாசுவம் பாளையம் அப்படின்ற இடத்துல வசித்து வர்றாரு. இவர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா DECE முடிச்சிருக்காரு. இந்த 4 கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற ஈஸ்வரன் அவர்கள், உழைப்பாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற குப்புசாமி அவர்கள், அண்ணா புரட்சி தலைவர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற குமார் அவர்கள், வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளிகள் கட்சி சார்பாக போட்டியிடுற தண்டபாணி அவர்கள், ஊழல் எதிர்ப்பு டைனமிக் கட்சி சார்பாக போட்டியிடுற பி தர்மராஜ் அவர்கள், நாடாளும் மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற வி தனலட்சுமி அவர்கள், கனசங்கம் பார்ட்டி ஆஃப் இந்தியா கட்சி சார்பாக போட்டியிடுற கே மாதவன் அவர்கள், சாமானிய மக்கள் நல கட்சி சார்பாக போட்டியிடுற AT Munusamy அவர்கள். இது இல்லாமல் 19 சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ.
இந்த வீடியோவோட கடைசி பகுதியாக நாம் ஈரோடு தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சிலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் 53% வாக்குகள் பெற்று திமுக வெற்றி பெற்றிருக்கு. 33% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், 4% வாக்குகளோட மக்கள் நீதி மய்யம் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 2014 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 47% வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. 25% வாக்குகளோட மதிமுக இரண்டாவது இடத்தையும், 21% வாக்குகளோட திமுக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 2009 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 37% வாக்குகளோட மதிமுக வெற்றி பெற்றிருக்கு. 30% வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress இரண்டாவது இடத்தையும், 14% வாக்குகள் எடுத்து கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் கட்சி மூன்றாவது இடத்தை பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் ஈரோடு தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் ஈரோடு தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களில் யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணுறங்க. ஏன்னா election வர ஏப்ரல் 19ஆம் தேதி. உங்கள் ஓட்டை கண்டிப்பாக பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் ஈரோடு தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.